தாயமிர்தம் பாலூட்டி அம்மா பார்வதி இந்த மாடசுவாமியை எப்படி வளர்த்து வராங்க?
தாயமிர்தம் வாழூட்டி எப்படி எப்படி வளர்த்து வராங்க?
தாளாங்காட்டி சீராட்டி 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 அந்த தாய அமர்தம் பாரும் போட்டி ஆறும் போட்டி பாரும் போட்டி வளரும் அம்பீரை சந்திரன் போல் சந்திரன் போல் சந்திரன் அம்மா சந்திரன் போல் சந்திரன் அங்க வளர்ந்து வாரார் மாட சுவாமி மாட சுவாமி மாட சுவாமி வளர்ந்து வாரார் மாட சுவாமி. மாயாண்டி மாடசுவாமி வளரும் பெரிய சந்திரன் போல் வளர்ந்து வருகின்றார்.
அந்த மாடசுவாமியை வளர்ந்து வருகின்றார்.
என் மாடசுவாமி ஐயா அப்படியே எப்படி வளர்ந்து வாராரு?
ஐயா எப்படி எப்படி வளர்ந்து வராரு?
இந்த சேந்த மரத்திலே நல்ல சித்திர மாசம் கடைசி செவ்வாய்க்கிழமை வணங்குகின்ற மக்களுக்கு வரம் கொடுக்க இந்த மாடத்தி அம்மா மாடசுவாமி கருப்பசுவாமி பேச்சி அம்மாள் அப்படியே மாடசுவாமி வளர்ந்து வாராரு.
ஆமம்மா, செவ்வாய்க்கிழமை பேச்சி அம்மா
தாளாட்டி சீராட்டி தாயமிர்தம் பாலூட்டி வளரும் வீரை சந்திரன் போல் வளர்ந்து வாரார் மாடசுவாமி.
வளர்ந்து வாரார் மாடசுவாமி.
அவருக்கு வயசு என்னாச்சு பாருங்க.
எத்தனை வயதாகிறது?
ஒரு நல்ல வயதாகிரை உந்து நல்ல விளையாடுவார்.
ஊந்து மெல்ல விளையாடுவான்,
இரண்டு நல்ல வயதாகிரை எழுந்தறி தூவாடுவார்.
எழுந்தரித்து ஓடிடுவான்.
அதுக்கு மூன்று நல்ல வயதாட்சி முத்துக்குட்டி மருமகனுவா.
முத்துக்குட்டி மருமகனோ
நாலு நல்ல வயதாட்சி என் நாதனான மாடசுவாமியே.
நாதனான மாடசுவாமியே,
அதுக்கு ஐந்து நல்ல வயதாட்சி அழகு உள்ள மாடசுவாமியே.
அழகு புள்ள சேர்ந்த மரம் மாடசுவாமி.
அப்படியே சப்பரமஞ்ச தொட்டில தூங்குறாரு. அப்ப பார்த்தார் மாயாண்டி மாடசுவாமி சப்பரமஞ்ச தொட்டில தூங்குறாரு.
பார்த்தார், தூங்குதாரு.
எங்க ஐயா மாடசுவாமிக்கு கேடு காலம் எங்க இருந்து வருது பாருங்க.
எங்க எங்க இருந்து வருகிறது?
அது தில்லைவான காராதிலை செஞ்சூரரு களமாதிலே சந்தன கட்டையாயிலே சாமிருந்து வியாகோதையா.
அந்த பூசேரங்கட்டே ஐயிலே பிணமிருந்து வேகுதையா. எண்ணி நல்ல ஆயர்வாடிக்கே, எண்ணி நல்ல ஆயர்வாடிக்கே, ஈரம் மண்ணே மேற்கொடிந்தே. ஈரம் மண்ணே மேற்கொடிந்தே. கொண்டையில தீபீடித்து அது கோலை மங்கும் புகைகீழம்பே. மண்டையில தீபீடித்து அது பானம் மங்கும் புகைகீழம்பே. மாடும் தலமாடும் தானே அங்கே எரியுதம்மா.
எரியுதம்மா.
என்ன தெரியுது?
என்ன எரியுது?
நல்ல வெள்ளிக்கிழமை, கரெக்டா 12 மணி.
வெள்ளிக்கிழமை. 12 மணி.
அங்க தில்லைவன காட்டிலே செஞ்சுடர் சுடுகாட்டிலே ஏ பிணம் இருந்து வேகுது.
செஞ்சுடர் சுடுகாட்டிலே ஆமா, அப்படியே வேகுது வேகுது.
என்ன பிணம் இருந்து வேகுது தெரியுமா?
என்ன என்ன?
அதாவது அக்கரகாரம்,
அக்ரஹாரம், அந்தணர் குலம், பிராமணர் குலம், ஐயர் குலம், ஐயர் குலம், ஆமா, வேதியர் குலம்.
அந்தணர் குலம், பிராமணர் குலம், ஐயர் குலம், வேதி ஐயர் குலமா குலம், வேதியர் குலம். அப்ப நாலு என்னது?
என்ன என்ன? நாலு ஒண்ணுதான்.
நாலு ஒண்ணுதான். அது ஐயர் சுவாமிமார்கள்.
ஆமா, சரி.
அந்த ஐயர் குலத்திலே, அந்த அம்மாவோ தலப்பிள்ளை, அந்த அம்மா வயிற்றில் இருக்கும் பிள்ளையும் தலப்பிள்ளை.
ஐயர் குலத்திலே தலப்பிள்ளை, ஆமா, அந்த பிள்ளை.